Hello friends, welcome to S M Impon collections. இன்றைக்கி வீடியோக்குள்ளே சூப்பரான ஒரு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் அப்படியே தங்கம் போலவே இருக்கிற டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் பார்த்தலாமா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அந்த பென்டென்ட் தாங்க. Pendant with micro plated box chain தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த செயினாக இருக்கட்டும், இந்த ஃபார்மிங் பெண்டென்ட்டாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங், அப்படி கோல்டு போலவே இருக்கும். ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே போட்டாலும் யாருக்குமே தெரியாது இது கோல்டு இல்லைன்னு நினைக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேம் அதே பேட்டர்னில் செயினோட மாடல் மட்டும் வேறு. ப பட்டை செயின் சொல்லுவோம் இல்லையா, அந்த பட்டை செயின் வித் வந்து ஃபார்மிங் பெண்டன்ட்டுங்க. இதில் செயின் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். பெண்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வந்துடும். அப்படியே கோல்டு லுக்கில் தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீசஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். டெலிவரி காஸ்ட் எதுவுமே எக்ஸ்ட்ரா வாங்குறதுல தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான் கொடுத்துட்ருக்கோம். செயினோட அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கலெக்ஷன், கை செயின், பிரேஸ்லெட்டு அண்ட் ஜிமிக்கி தாங்க. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் பிரேஸ்லெட்டு அண்ட் ஜிமிக்கி அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்கும். பிரேஸ்லெட் ஜிமிக்கி போடணுன்னா யாருக்கு தான் பிடிக்காது? சூப்பரான கலெக்ஷனில் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு மாடல் கூட இருக்குது, அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி முகப் செயின் தாங்க. அருணாக்குடி மாடல் முகப்பு அண்ட் வந்து அருணாக்குடி மாடலில் செயின் அண்ட் முகப்புங்க. சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து வேகமாக ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ண முடியும்.